அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இஸ்லாமிய அரசியல் உலகில் புகழ்மிக்க ஹலீஃபாக்களில் ஒருவராக திகழ்ந்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாம் ஹலீஃபா. நபிகள் நாயகம் அவர்களுக்கு பிறகு முதல் ஹலீஃபாவாக அபூபக்கர் சித்திக் அவர்களும் இரண்டாம் ஹலீஃபாவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்தார்கள். அவர்கள் ஒரு மாகாணத்துக்கு கவர்னரை நியமிப்பது என்றால் கிட்டத்தட்ட அந்த கவர்னரை பூத கண்ணாடி போட்டு பார்த்து எந்த குறையும் இல்லாத ஒரு மனிதரைத்தான் கவர்னராக நியமிப்பார்கள். ஹிம்ஸ் என்கிற ஒரு மாகாணம் மதீனாவில் இருந்து ஆயிரத்தி நானூத்து முப்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்று சொன்னாலும் வாய் வலிக்காது. ஆயிரத்தி நானூத்தி முப்பது கிலோமீட்டர். அந்த ஹிம்ஸ் என்கிற மாகாணத்துக்கு உமைர் பின் சாத் என்பவரை கவர்னராக நியமித்து அனுப்பியிருந்தார்கள். கவர்னர்களுக்கு என்ன வேலை? சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, வறியவர்களை கண்டுபிடித்து உதவிகளை செய்வது, செல்வத்தால் வலிமை பெற்ற மனிதர்களிடமிருந்து வரிகளை வசூலித்து ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பதோடு மீதி உள்ள பணத்தை மத்திய அரசாங்கத்துக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்து அனுப்புவது. இதுதான் கவர்னர்களின் வேலை. இது அன்றி வேறு பல சமூக பணிகளும் உண்டு. உமைர் பின் சாத் அவர்களை ஹிம்சு மாகாணத்துக்கு கவர்னராக நியமித்து ஓராண்டு நிறைவு பெற்றுவிட்டது. அவரிடமிருந்து ஒரு தகவலும் வரவில்லை, ஒரு பைசா வரியும் வரவில்லை, ஒரு பணமும் வரவில்லை. என்ன இப்படி ஒரேடியாக தொலைந்து போய்விட்டாரே, காணாமல் போய்விட்டாரே, எதுவும் மோசடி செய்து கொண்டிருக்கிறாரா, நம்மிடமிருந்து தகவல்களை மறைத்து கொண்டிருக்கிறாரா? கூப்பிடு எழுத்தாளரை, எழுது கடிதத்தை, எழுது. ஹலீஃபா உமர் எழுதுகின்றார் இந்த கடிதத்தை. இந்த கடிதம் கண்டவுடன் உடனடியாக நீங்கள் புறப்பட்டு மதீனாவுக்கு வந்து சேர வேண்டும் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார்கள். கடிதம் பறந்து சென்றது, கொடுத்து அனுப்புகிறார்கள். ஒரு பத்து மைல் ஒருவர் அந்த கடிதத்தை தூக்கிச் செல்வார், அங்கே ஒருவர் இருப்பார், அவர் பத்து மைலுக்கு எடுத்து செல்வார். இதுதான் கடித போக்குவரத்து. இப்படியே ஆயிரத்தி ஐநூறு மைல்களுக்கு அப்பால் இந்த கடிதம் போகிறது. கடிதத்தை பார்த்தவுடன் உடனே உமைர் பின் சாத் புறப்பட்டு கிளம்பி வந்தார்கள். தன்னுடைய ஊன்றுகோலை கையில் எடுத்துக் கொண்டார்கள். தான் அங்க சுத்தி செய்வதற்கு, தொழுகைக்கு முன்னால் முகம் கைகால்களை கழுவி கொள்ளக்கூடிய ஒதுவை செய்வதற்கு ஒரு நீர் பாத்திரத்தை எடுத்து ஒரு பையிலே போட்டுக் கொண்டார்கள். கொஞ்சம் குடிநீரை எடுத்து ஒரு பையிலே, அதே பையிலே போட்டுக் கொண்டார்கள். தோளிலே பையை தூக்கி போட்டார்கள். ஊன்றுகோலை எடுத்தார்கள். நடந்தே புறப்பட்டு விட்டார்கள். ஆயிரத்தி நானூத்தி முப்பது கிலோமீட்டர்கள் அல்லது ஆயிரம் மைல்கள் நடந்து ஒரு மனிதர் வருவார் என்று சொன்னால் அவருடைய மேனி எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய சோர்வை அவர் அடைந்திருப்பார். மதீனாவுக்கு வந்து சேர்ந்தார். பள்ளிவாசலில் கலீஃபா, ஆட்சி தலைவர் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர் சந்திக்கின்றார். வந்து சந்தித்தவுடன் சலாம் கூறுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். வஅலைக்கும் சலாம் பதில் கூறினார்கள். எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டார்கள். என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகின்றது? அலா தரானி சஹீஹல் பதன், என்னை பார்த்தால் ஆரோக்கியமாக உங்களுக்கு தோன்றவில்லையா? மழிய துன்யா அஜுர்ருஹா பி கர்ணிஹா, என்னுடைய உலகத்தை என்னோடு நான் இழுத்து கொண்டு வந்திருக்கிறேன். உலகம் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன். இல்ல, மேனியெல்லாம் புழுதி படிந்திருக்கிறது, உடலிலே சோர்வு தெரிகிறது, அதுதான் விசாரித்தேன் என்று. சரி, என்ன விஷயம் அழைத்தீர்களே, வந்தேன், என்ன விஷயம் என்று கேட்டார். அதற்கு ஹலீஃபா உமர் அவர்கள் கேட்டார்கள், மாமாக், வசூலித்த வரிகளையெல்லாம் எங்கே? மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணியிருப்பீங்கள்ல, செல்வந்தர்கள்ட்ட, அவைகளெல்லாம் எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு அந்த கவர்னர் உமைர் அவர்கள் கூறினார்கள், என் கையை பாருங்கள், என்னிடம் நான் ஒரு பை வைத்திருக்கின்றேன், அதிலே ஒரு தண்ணீர் பாத்திரம் வைத்திருக்கின்றேன், குடிக்க தண்ணீர் வைத்திருக்கின்றேன், ஊன்றுகோல் ஒன்று வைத்திருக்கின்றேன், அதை கொண்டு ஊன்றி ஊன்றி நான் வந்து சேர்ந்து விட்டேன், இதுதான் என்னிடத்தில் இருப்பது, வேறொன்றும் கிடையாது என்று. பதறிப்போன ஹலீஃபா கேட்டார்கள், என்ன வஜீத்த தம்ஷி, அங்கிருந்து நடந்தா வந்தாய் என்று கேட்டார்கள். ஆமாம், நடந்து வந்தேன். என்ன? இல்லை, உன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட நிலத்தில், நீ கவர்னராக இருக்கக்கூடிய மாகாணத்தில் நீ கேட்டால் ஒரு வாகனத்தை இரவலாக தருவதற்கு கூட ஒருவர் இல்லையா என்றார்கள். நான் யாரிடத்திலும் வாகனங்களை இரவலாக கேட்பதில்லை, எதையும் இரவலாக கேட்பதில்லை, அதனால் எனக்கு அவர்கள் தரவில்லை. கேட்டால் தானே. சரி, நீங்கள் நடந்து வருவதை பார்த்து அந்த மக்கள் தந்திருக்க வேண்டாமா? என்ன மோசமான மக்கள்! பீசல் முஸ்லிமூன ஹரஜத்தமின் இந்திஹிம், யாரிடமிருந்து நீ புறப்பட்டு வந்திருக்கின்றாயோ அந்த மக்கள் மோசமான மக்களாக இருக்கின்றார்களே, ஒரு கவர்னர் இப்படியா நடக்க விடுவது என்றார்கள் கலீஃபா. அதுக்கு கவர்னர் கூறினார், அப்படி சொல்லாதீர்கள், இத்தகில்லாஹ கது நஹாக் அல்லாஹு அனில் கீபா. அப்படி அந்த மக்கள் யாரும் இங்கே இல்லை, ஆயிரத்தி நானூற்றி முப்பது கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கின்றார்கள். அப்பால் இருக்கின்ற மக்களை புறம் பேசக்கூடாது என்று இறைவன் சொல்லவில்லையா? இப்படித்தான் புறம் பேசுவதா? இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் வழிகாட்டும் வான்மறையில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேசாதீர்கள், கோள் சொல்லாதீர்கள் என்று சொல்லியிருக்கின்றானே, புறம் பேசலாமா என்று ஹலீஃபாவை இவர் எதிர்த்து கேட்கின்றார். அதற்கு ஹலீஃபா அவர்கள் சொன்னார்கள், சரி, நான் செய்தது தவறுதான். ஏன் ஃபஐன தகையுபக வ ஐயு ஷையின் சனஅத, ஓராண்டு காலமாக உன்னிடமிருந்து எந்த தகவலும் இல்லையே, நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் ஓராண்டு காலமாக என்று கேட்டார்கள். அதற்கு கவர்னர் கூறினார், நான் என்னுடைய வாழ்நாளில் மிகவும் துன்பப்பட்ட நாள் எதுவென்றால், நான் என்றைக்கு கவர்னராக பதவியேற்றுக் கொண்டேனோ அதுதான் என்னுடைய வாழ்வாழ் என்னுடைய வாழ்நாளில் நான் மிகவும் துன்பப்பட்ட நாள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள்.
நான் அந்த ஊருக்கு போனேன், செல்வந்தர்களிடம் வரியை வசூலித்தேன், அதை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தேன், மிச்சம் எதுவும் இல்லை, அதனால் உங்களுக்கு வரியை வசூலித்து என்னால் அனுப்ப முடியவில்லை. சரியாக போய்கொண்டிருந்தது, வசூலிக்கப்பட்ட வரியும் ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட பணமும் சரியாக போய்கொண்டிருந்தது, சொல்வதற்கு தகவல் எதுவும் இல்லை, அதனால் தான் என்று சொன்னார். உமர் அவர்கள் சொன்னார்கள், அதெல்லாம் சரிதான், அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கிற தகவலையாவது நீங்கள் எனக்கு சொல்லலாம் அல்லவா? நீங்கள் எப்படி அந்த மக்களிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற தகவலையாவது சொல்லலாம் அல்லவா? என் மீது புகார் இருந்தால் அந்த மக்களே உங்களுக்கு சொல்லியிருப்பார்களே. எனக்கு புகார் எதுவும் இல்லை, அந்த மக்களிடத்திலும் என் மீது புகார் எதுவும் இல்லை, என்னிடத்திலும் அந்த மக்கள் மீது புகார் எதுவும் இல்லை. மக்களும் கவர்னரும் ஒத்த கருத்துடையவர்களாக போய் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். பிறகு ஹலீஃபா உமர் அவர்கள் இவருடைய அந்த கோலத்தையும், எளிய கோலத்தையும், சோர்வடைந்திருக்கக்கூடிய அவருடைய மேனியையும், வாகனம் எதுவுமின்றி நடந்தே வந்திருக்கக்கூடிய அவருடைய கால்களையும், அவருடைய தியாக மனப்பான்மையையும் பார்த்துவிட்டு சொன்னார்கள். எழுத்தாளரை கூப்பிட்டு, இங்கே வா, இவரை இன்னும் பதவி இவருக்கு நீட்டித்து கொடுக்கப்படுகிறது என்கிற ஒரு கடிதத்தை எழுதி இவருடைய கையிலே கொடு என்று சொன்னார்கள். அதற்கு உமைர் அவர்கள் சொன்னார்கள், ஹலீஃபா உமர் அவர்களே, நான் அங்கிருந்து திரும்பி வருகின்ற போது இரவலாக எதையும் பெறவில்லை, பெருங்கையோடு வந்தேன். என்ன காரணம் என்றால் திரும்பி செல்லக்கூடாது என்கிற நோக்கத்தோடு. உங்களுக்கு பிறகு வேறு எந்த ஹலீஃபாவிடத்திலும் நாம் கவர்னராக பதவியேற்கப் போவதில்லை, என்னை விட்டு விடுங்கள், எனக்கு பதவிக்கும் எனக்கும் ஆகாது என்று அந்த பதவியை உதறிவிட்டு திரும்ப போனார். திரும்ப போகும்போது அவர்கள் சொல்லிக்கொண்டே போனார்களாம், அல்லாஹும்ம அயின் உமர, இறைவா நீ உமருக்கு உதவியாக இரு, என்னை படைத்த இறைவனே நீ உமருக்கு உதவியாக இரு. என்னை பொறுத்த அளவில் நான் அவரை பற்றி கருதுவது என்னவென்றால், ஃபைன்னி லா ஆலமுஹு இல்லா ஷதீதல் ஹுப்பிலக், உன்னை அவர் அதிகமாக நேசிக்கின்றார் இறைவா, அதனால் தான் அவர் மனிதர்களிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளுகிறார். எங்கும் தவறு நடந்துவிடக்கூடாது, யாரிடத்திலிருந்தும் குற்றச் செயல்கள் வந்துவிடக்கூடாது என்று அவர் ரொம்ப பேணிக்கையாக கவனமாக இருப்பதற்கு காரணம், உன்னை அவர் அதிகமாக நேசிக்கிறார், நீ அடியார்களை நேசிக்கிறாய், எனவே அவரும் அடியார்களை நேசிக்கிறார். இந்த அடியார்களுக்கு எங்கிருந்தும் அநீதி இழைத்துவிடக் கூடாது யாரும் என்று நினைப்பதனால் தான் அவர் எங்களை போன்ற அதிகாரிகளிடத்தில் முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளுகிறார். அவரை மன்னித்து அவருக்கு நீ உதவி செய்வாயாக என்று கேட்டுக்கொண்டே போனார். அன்பானவர்களே, மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையிலான உறவு இப்படித்தான் இருக்க வேண்டும். நம்முடைய அதிகாரத்தின் கீழ் இருப்பவர்களிடத்தில் நாமும் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற தகவலை நாம் பாடமாக பெற்றுக் கொள்ளுகின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.